எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாட்டுக்கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். அது நம்ம கிராமத்து சுவையில் சூப்பரான டேஸ்ட்டில் வைக்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் யுவராஜுங்கிற நண்பர் தான் இன்றைக்கி வந்து பீப் கறி குழம்பு வச்சு காமிங்க அப்படின்னு இருக்காரு. அவருக்காகத்தான் இன்றைக்கி வந்து 1 கிலோவில் கறி வாங்கியிருக்கான். ஒரு அரை கிலோவில் ஓசியாகவே எலும்பு கொடுத்தாங்க. இந்த எலும்பும் கறியும் சேர்ந்து குழம்பு வைக்கும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு நம்ம எப்படி வைக்கிறோம்ன்ற பாருங்கள். இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் இந்த குழம்பு வைக்கிறதுனால டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறைவு இல்லாமல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம வாங்கின கறியை பாருங்கள், சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். பீஸ் பாருங்கள், குழம்புக்கு தகுந்த மாதிரி அப்படி சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாகும். இது நம்ம விறகு அடுப்பில் வைக்கிறதுனால நல்லா வேக வைக்கணும். குக்கர்னால் ஒரு 4 விசில் வச்சு அப்படி தம்மில் போட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், எலும்பு நல்லா சூப் எலும்போடு வாங்கியிருக்கான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த எலும்போடு இப்படி கறியை போட்டு குழம்பு வைக்கும்போது தான் இந்த எசன்ஸ் வந்து இந்த எலும்பில் இருக்க எசன்ஸ்லாம் இறங்கி கறி குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம எலும்பு சேர்த்து வாங்கியிருக்கோம். நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
W கீழே மேலே.
கறி வேக வைக்க சட்டி வச்சுக்கலாம். சுத்தமான செக்கிலாட்டின நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவான். நம்ம 1 கிலோ கறின்றதுனால தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி விட்டு தான் கறியை வேக போட போகிறோம். இதே கறி கூட குவான்டிட்டி இருந்துச்சு அப்படின்னா கறியை மட்டும் தனியாக வேக வைக்கணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வேக விட்டோம்னா கறி வேக லேட்டாயிரும். இப்போ நம்ம 1 கிலோன்றதுனால தாராளமாக வதக்கி விட்டே வேக வைக்கலாம். இப்போ செக்கிலாட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சட்டி நல்லா சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். தாளிப்பு சேர்த்துக்கிடுவோம். அரைச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இது கறி வேகும்போது இந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்ந்து வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். 4 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி வச்சுருக்கோம், அப்படியே சேர்த்துக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த பச்சை மிளகா, புதினா, மல்லி, இது கூட கறி வேகும்போது சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க பீப் கறியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்படியே எலும்பும் கறியும் வேகும்போது குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் சூப் எடுத்து சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். அப்படியே எண்ணெயிலே நல்லா கொஞ்ச நேரம் வேகணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு. ஆஹா, இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கறி வேகும்போது நல்ல வாசனையாக வருது. இந்த மாதிரி லைட்டாக அப்படி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினோம்னா இந்த கறியோட வாசனை நல்லாயிருக்கும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் கலந்தது கறியில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கறி வேகிறதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கிறலாம்.
அப்படியே நல்லா வேக வச்சுக்கிறணும். கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அரைக்க வேண்டிய பொருட்களை எடுத்துக்கலாம். பாருங்கள், அரை முடி தேங்காய் வச்சுருக்கேன். சின்ன தேங்காயில் தான். இதில் அரை முடி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்தால் போதும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடடடடா, வாசனை சூப்பராக வருது. கறி நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், எலும்புலாம் அப்படி பாருங்கள் எப்படி தனியாக கலன் இருக்குண்டு. இதில் சூப்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. இந்த சூப்பை அப்படியே நம்ம சாப்பிட்டோம்னா அடடடா உடம்பு வலியெல்லாம் அப்படி பஞ்சாக பறந்து போயிடும். அப்படியே ஒரு கறி பீஸையும் அப்படி உள்ளே போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். கறி சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் இன்னொரு கடாயில் வதக்கி சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நறுக்குன பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். அரைச்ச 2 தக்காளி சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மசால் பொடி இது கறி குழம்புக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கு. இதை நம்ம சேர்க்கும்போது குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இதை அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு கூட இந்த மசாலாவை நல்லா வதங்கிடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கறியோட சேர்க்கும்போது கறி குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கொஞ்சமாக கலந்து மாற்றி ஊற்றிக்கிறலாம். வேக வச்ச கறியோட சேர்த்துக்கலாம்.
நல்ல மழை மேகமாக இருக்கிறதுனால ரொம்ப இருட்டாக தெரியுது நம்மளுக்கு. இதில் அப்படியே நல்ல ஒரு கொதி வரணும். அரைச்ச பேஸ்ட்டை பாருங்கள். சீரகம், சோம்பு, கசகசா, மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சது. இந்த தேங்காய் பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும்போது குழம்பே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச தண்ணி சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. வாசனை செம்மையாக வருது. இதை அப்படியே நல்லா கொதிக்க வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்ச சூப்பு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பு அடடடடடா சூப்பராக இருக்குது. இதை அப்படியே எடுத்து சுட சுட சாப்பாட்டிலே ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இந்த சூப்போட நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் மட்டும் வெந்த அந்த கறி சூப்பராக இருக்குது. குழம்பு இதை விட அட்டகாசமாக இருக்கும். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் குழம்புல சாப்பிட்டு பார்ப்போம். எண்ணெயெல்லாம் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு குழம்புல. பீப் கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அப்படியே பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குண்டு குழம்புல. அப்படியே ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அப்படியே கெட்டியாகவும் இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு சூப்பராக ரெடி ஆச்சு. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கிடுவோம். குழம்பு அப்படியே இறக்கிக்கலாம். குழம்பு பாருங்கள் எப்படி தக தக தகன்னு இருக்குன்னு பாருங்கள். அப்படி பீப் குழம்பு இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எலும்பெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குண்டு. அப்படியே சுட சுட சாப்பாட்டில் அப்படி ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும்.
பீப் குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா கம கம கமன்னு வாசனையாக பார்க்குறக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த பீப் குழம்பு இன்றைக்கி செய்கிற காரணமே நண்பர் யுவராஜ் தான், நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு. அவர் விரும்பி கேட்டதுனால தான் இந்த குழம்பு அவருக்காக வச்சுருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே பாருங்கள், சுட சுட சாப்பாட்டில் இந்த பீப் குழம்பை ஊற்றி அப்படி சாப்பிட்றதே ஒரு சுகமாக தான் இருக்கும். அப்பாப்பாப்பாப்பா, டேஸ்ட்னாலும் டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர் ருசியாக இருக்குது. அந்த எலும்போடு சேர்ந்து கறி வாங்கி வேக வச்சது அந்த எசன்ஸ்லாம் இறங்கி டாப் லெவலில் இருக்குது. அடாடாடாடாடா, இந்த கறியோடு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். கறி அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். அடாடாடாடா, அப்படி ஒரு சுவை. நம்ம கறியை முதல்ல வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா வேக வச்சுருந்தோம். அதை சூப்பாக எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சை மிளகா, புதினா எல்லாம் கொடுத்து தான் நம்ம கறியை வேக வச்சுருந்தோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வெங்காயத்தை நல்லா வதக்கி அது கூட மசாலா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்புல சேர்த்தான். அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. எலும்பு அப்படி வச்ச உடனே அந்த கறி தனியாக கலண்டு போகுது. அடாடாடாடா, அந்த உள்ளே இருக்கிற அந்த சாரோடு அந்த சூப்பை அந்த மச்சையை சாப்பிட்றது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. அருமை அருமை. ஒரு வாய் சோறு ஒரு கறி, அவ்வளவு சுவை. பாருங்கள் எலும்பு அப்படி இருக்கும். அப்படி கடித்து மென்று சாப்பிடும்போது அடாடாடாடா, அந்த எலும்புல அந்த மச்ச சாறு எல்லாம் இறங்கி அப்படி உள்ளே போகும்போது அவ்வளவு இதமாக இருக்குது. நீங்கள் ஆட்டுக்கறி கடையில் போய் எலும்பு கேட்டிங்கன்னா ஓசியாக தர மாட்டாங்க, எலும்பும் காசு. ஆனால் மாட்டுக்கறி கடையில் போய் நீங்கள் எலும்பு கேட்டிங்கன்னா தாராளமாக அள்ளி போடுவார். அதுலேயும் நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் அப்படி மனம் போல் வாங்கிட்டு வரலாம். மணக்க மணக்க வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நம்ம செஞ்ச இதே பக்குவத்தில் பீப்பு விரும்பி சாப்பிட்றவங்க எடுத்து இந்த மசாலா கொடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அடுத்த நாள் சுண்டை வச்சு அந்த வெஞ்சனத்தை எடுத்து பழைய சோறுக்கு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லும் போதே எச்சி ஊறுது. நம்ம வில்லேஜ் ஸ்டார் கிச்சனில் எல்லோரும் தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சமையலை என்ன சமைக்கணுன்றதை சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்குன்னு இல்லை, நல்ல டேஸ்ட்டாகவே சமைச்சு காமிக்கிறோம். சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் எந்த சமையலாக இருந்தாலும் 1க்கு 2 முறை நான் வீட்டுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் இங்கே உங்களுக்கு சமைச்சு காமிப்பேன். அதனால் நம்ம சமையலை பார்த்துட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டுக்கு குறைவே இருக்காது. நம்ம சமையல் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். காரம் அதிகமாகவோ உப்பு கூடவோ எதுவுமே இருக்காது. எல்லாம் கரெக்டான லெவலில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.